வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சங்கீதா முசிறியிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா, சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு, அதுபோல் இரத்த கொதிப்பு அதிகமாக இருக்கக்கூடியவர்களுக்கு, எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாக இருக்கவங்களுக்கு, இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு உணவு முறையில் நம்ம எதை அடிக்கடி சேர்த்துக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதுவரை நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா டாக்டர் சங்கீதா சித்தன்ற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். சாதாரணமாக பார்த்தோன்னா குழந்தைங்களுக்கும் சரி அல்லது பெரியவர்களுக்கு எல்லாருக்குமே உடல் சோர்வு ஏற்படுதல் அல்லது அடிக்கடி வந்து ஏதாவது சளி பிடிக்கிறது, காய்ச்சல் வர்றது, இந்த மாதிரி ஏதாவது டிசீஸ் அடிக்கடி வரக்கூடிய கண்டிஷன். அதுவும் குறிப்பாக வந்து சுகர் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பார்த்தோன்னா ரொம்ப ஏதாவது ஒரு சின்னதுன்னா கூட இன்ஃபெக்ட் ஆகிக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் மூங்கில் அரிசி அப்படின்றது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா அந்த மூங்கில் அரிசியில் அவ்வளோ எதிர்ப்பு சக்தி தரக்கூடியது, எலும்புகளை வலுப்படுத்தக்கூடியது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், மூங்கில் மரம் பார்த்தோம் அப்படின்னா நல்ல வலுவாக, ரொம்ப ஸ்ட்ராங்காக, ரொம்ப நாள் வந்து நமக்கு பயன்படக்கூடியதாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இந்த மூங்கில் அரிசியில் ஒரு இன்ட்ரெஸ்டான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மூங்கில் அரிசி வந்து வைக்கக்கூடிய சமயங்களில் எலிகள் ரொம்ப அதிகமாக உற்பத்தி ஆகிடும் அப்படிம்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் வந்து இது வந்து அதிகப்படுத்தி தரக்கூடியது. ஸோ இந்த மூங்கில் அரிசி அதிகமாக எடுத்துக்கும் போது பெண்களுக்கு யுட்ரஸ் சார்ந்த பிரச்சனைகள், கருப்பை சார்ந்த பிரச்சனைகள் தீர்வது மட்டும் இல்லாமல் ஓவரியை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி நல்ல ஸ்ட்ராங்கான ஸ்ட்ரென்த்தியான ஓவம் உருவாவதற்கும் பயன்படக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆண்களுக்குமே விந்தணுக்களை வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தியாக உருவாக்கக்கூடிய தன்மையும் இந்த இதுக்கு வந்து மூங்கில் அரிசிக்கு இருக்கக்கூடியது. ஸோ இந்த மூங்கில் அரிசியை அடிக்கடி நம்ம உணவுகளில் சேர்த்துக்கலாம். அது உங்களுக்கு என்ன ஃபார்மில் பிடிக்குமோ, பாயசம் மாதிரியோ அல்லது பொங்கல் மாதிரியோ இல்லை சாதமாக வந்து வடித்து சாப்பிட்டாலும் சரி, ஏதோ ஒரு ஃபார்மில் வாரத்திற்கு ஒரு முறையோ அல்லது இருமுறையோ சாப்பிடும்போது நம்ம சொன்ன மாதிரியான பல்வேறு விதமான நன்மைகள் தரது கூட இதில் இருக்கக்கூடிய எதிர்ப்பாற்றலானது கேன்சரஸ் வராமல் ஆன்டி கேன்சரஸாகவும் பயன்படக்கூடிய அளவில் உள்ளது. கண்களுக்கு நல்ல ஒளியை தரக்கூடியது. அதுபோல் சில பேருக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா அடிக்கடி ஃபீவர் வந்திருக்கும் இல்லையா, அதுவும் வந்து டைஃபாய்டு மாதிரி அல்ல டெங்கு ஃபீவர் மாதிரியெல்லாம் வந்துட்டு உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த மூங்கில் அரிசியை வந்து கஞ்சி மாதிரி வச்சு கூடவே கொஞ்சம் பூண்டு, சின்ன வெங்காயம், அது போல் கொஞ்சம் சீரகம் சேர்த்து இதை வந்து கொடுக்கும்போது நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடியது. அதுபோல் பயங்கர வலுவை உண்டாக்கக்கூடியதுமான மன தைரியத்தையும் தரக்கூடியதுமான ஒரு அரிசி இந்த மூங்கில் அரிசி. ஸோ இதை நம்ம தினமும் இல்லாட்டியும் கூட வாரத்திற்கு ஒரு 2 முறை குழந்தைகள்லேருந்தே பழக்கப்படுத்தும் போது பல்வேறு விதமான நன்மைகள் தரக்கூடிய. வாரத்திற்கு ஒரு முறை வந்து இந்த மூங்கில் அரிசியை பயன்படுத்துங்க. லாஸ்ட் கமெண்ட்ல கூட ஒருத்தவங்க 450 சுகர் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ சித்த மருத்துவத்தை பொறுத்தவரையிலும் இந்த மாதிரி சுகர் இருக்கவங்களுக்கும் நம்ம தரக்கூடிய மருந்துகளை எடுத்துக்கொண்டு இந்த மூங்கில் அரிசியும் அடிக்கடி பயன்படுத்தும் போது சர்க்கரையிலேருந்து நல்ல தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். சித்தர்கள் வணக்கம்.